அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். ஏன் தான் இவ்வளவு கஷ்டங்கள் நமக்கு வருதோ அப்படின்னு சொல்லி மனசு நொந்து போவோம். சிலரெல்லாம் இந்த கஷ்டங்களை சமாளிக்க முடியாமல் தவறான சில முடிவுகளெல்லாம் வந்து எடுப்பாங்க. நீங்கள் இனி வந்து அந்த மாதிரி தவறுகளெல்லாம் செய்யாதீங்க. எல்லா விதமான கஷ்டங்கள் தீர்வதற்கும் நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்குது. ஒன்று கை கொடுக்கலனாலும் கண்டிப்பாக வந்து இன்னொன்று நமக்கு கை கொடுத்துரும். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டாம். இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாட்களில், அதாவது அமாவாசை மற்றும் இந்த மகாலயபட்சம் 15 நாட்கள் இருக்குது இல்லையா, இந்த நாட்களில் நம்மளாலான ஏதாவது ஒரு எளிய தான தர்மம் நம்ம அவங்க பேரை சொல்லி செய்வதன் மூலமாகவும் நம்மளுடைய கஷ்டங்கள் பாதிக்கு மேலே தீர்வதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதில் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய ஒரு நாளை வந்து சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் 14ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு அஷ்டமி திதி வந்து இருக்குது. அதுவும் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இது அந்த 15 நாட்களில் மத்தியில் வரதுனால இதை வந்து நம்ம மத்தியாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, இந்த அஷ்டமி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை 9:16 அப்படிங்கும்போது தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை 7:01 அப்படிங்கும்போது முடியுது. நீங்கள் இந்த மகாபரணி தீபம்லாம் ஏற்ற சொல்லி அடுத்த நாள் வந்து தர்ப்பணம் கொடுக்க சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் செஞ்சிருந்தீங்கன்னா ஓகே. ஒருவேளை அதை வந்துட்டு நீங்கள் தவற விட்டுட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இந்த நாளில் நீங்கள் அதே மாதிரி வந்து பண்ணலாம். அதாவது தீபம் ஏற்றக்கூடாது, முன்னோர்களுடைய பெயரை சொல்லி ஏதாவது தான தர்மம் பண்ணுறது, சுத்தமான சாதம் அதில் கருப்பு எள் கலந்து அதை வந்து பிடியாக பிடிச்சு காகத்துக்கு வந்து முன்னோர்கள் நினச்சி வைக்கிறது, பசுவுக்கு ஏதாவது தானம் கொடுக்கறது, எறும்புகளுக்கு அரிசி போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியும் இருக்கிறதுனால தெருநாய்களுக்கு நம்ம ஏதாவது கோதுமையினாலான பண்டங்களை வந்து தானமாக கொடுக்கலாம். அதாவது ரஸ்க்கு கொடுக்கலாம், கோதுமையினாலான அந்த பிஸ்கட்டு எல்லாம் இருக்குது இல்லையா, அதில் அதை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை போக்கும். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். சரி, இப்போது இந்த தேய்பிறை அஷ்டமிக்கான வழிபாடு மற்றும் பரிகாரம் குறித்து பார்த்தலாம். எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும்போது, அதாவது எதிரி தொல்லையாக இருந்தாலும் சரி, நோய்களாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தலைக்கு மேலே போயிடுச்சு அப்படிங்கும்போது அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாட சொல்லுவாங்க. அதாவது அந்த அன்னைக்கு அஷ்டமி இல்லை அப்படின்னாலுமே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு செய்கிறது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த நாளில் கும்பிடும்போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கி நமக்கு கஷ்டங்களை போக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயே வந்திருக்குது. சரிங்களா? அதனால் இது நம்ம ரொம்ப ரொம்ப இது ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்ல இதை நம்ம கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள ராகு காலத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக காலபைரவர் சந்நிதி இருக்கும். அங்கே நீங்கள் போய் காலபைரவர் வழிபாடு வந்து செய்யுங்க. மேலும் போகும்போது இந்த மிளகு தீபம் ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 27 மிளகு எடுத்துகிட்டு அது ஒரு வெள்ளை நிற துணியில் முடிச்சு மாதிரி கட்டிக்கிட்டு புதுசாக ஒரு மண்ணகல் வாங்கிக்கோங்க, நல்ல நெய் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு இந்த விளக்குக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மூட்டையவே வந்து திரியாக்கி நீங்கள் வந்து ஏற்றணும். இப்படி ஏற்றும்போது நமக்கு கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதுவும் தொடர்ந்து 8 அல்லது 27 தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய சகலவிதமான கஷ்டங்களும், அதாவது இதெல்லாம் தீரவே தீராதுன்னு இருக்கும் பாருங்க, அது எல்லாமே நீங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இல்லைன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் காலபைரவர் சந்நிதிக்கு போயிட்டு இந்த மிளகு தீபத்தை ஏற்றி வருவதும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் தேய்பிறை அஷ்டமி நாட்களில் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இந்த மாதிரி வந்து மிளகு தீபம் வந்து நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதா கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டில் அசைவம் செய்யலை, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து வழிபாடு செஞ்சுருவீங்க. நாங்கள் இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம், பீரியட்ஸில் இருக்கிறோம், ஆனால் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டீங்களே, எங்களுடைய கஷ்டமெல்லாம் போகணுன்னா நாங்கள் எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்குற சகோதர சகோதரிகளுக்கான பதிவு இது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதையும் வந்து நீங்கள் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள ராகு காலத்தில் தான் செய்யணும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர்த்துக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, அதாவது குழந்தைங்கள சொல்ல, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்கள் கணவருக்கு ஒரு கஷ்டம், மாமியார் மாமனாருக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நான் சொல்கிறத ஒவ்வொருத்தங்களுக்கும் நீங்கள் தனித்தனியாக பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சில பரிகாரங்களுக்கு நான் ஒரு சிலர் கலர் பேனாவை தான் யூஸ் பண்ண சொல்லுவேன். அதையவே நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து நமக்கு கருப்பு தான் தேவைப்படுது, அதனால் இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது எண்ணி 8 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை உண்டு. மேலும் அஷ்டமி நாளில் மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேல் பலன் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கும் அப்படி தான். இன்றைக்கி ஞாயிறு அஷ்டமி ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மிளகு பரிகாரம் உங்களுக்கு கை மேல் பலன் கொடுக்கும்னே சொல்லலாம். இப்போ எண்ணி 8 மிளகு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பேப்பர் பேனாவை எடுத்துக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு மனசுக்குள்ளாரியே காலபைரவரையும் உங்களுடைய முன்னோர்களையும் நினச்சிக்கோங்க. இந்த பரிகாரம் எனக்கு கைமேல் பலன் கொடுக்கணும், எங்களுடைய கஷ்டங்கள் போகணும்னு வேண்டிக்கிட்டு இப்போ இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இது உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய அற்புதமான சிம்பிள். இதை பார்த்து பொறுமையாக இதே மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க.
அடுத்தது உங்களுடைய கஷ்டங்கள் போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இந்த மிளகை நீங்கள் ஒன்று ஒன்றா அந்த பேப்பரில் வந்து வைங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். இப்போ 8 மிளகு நீங்கள் வச்சாச்சு இல்லையா? இப்போ இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 8 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 8 முறைன்னு நீங்கள் சுற்றிக்கோங்க. இப்போ காலியான மண்ணகல் ஏதாவது வச்சுருந்திங்கன்னா அந்த மண்ணகலுக்குள்ளே இதை அப்படியே வச்சு இதை ஒரு கற்பூரம் வச்சு நீங்கள் ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் கணவருக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குங்கும்போது நீங்கள் அவருக்கு தனியாக ஒரு பேப்பர் எடுத்து இந்த சிம்பலை வரைஞ்சி அதில் அவருடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி 8 மிளகையும் நீங்கள் வைக்கணும். இப்போ அவருக்கு அவரையே நீங்கள் சுற்றிக்க சொல்லலாம். அவர் சுற்றிக்க மாட்டார், சரியாக பண்ணிக்க மாட்டாருன்னு நினைக்கும் போது பேசாமல் அவரையே நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்று உங்கள் இடது கையால் லெஃப்ட் ஹேண்டால் அந்த பேப்பரை வச்சுட்டு நீங்கள் அவர் தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 8 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 8 முறைன்னு சுற்றிட்டு இப்போ உங்களது சுற்றி ஆல்ரெடி அந்த அகல் விளக்கில் வச்சுருக்கீங்க இல்லையா, இப்போ இதையும் நீங்கள் அந்த அகல் விளக்குலேயே வச்சு பொதுவாக ஒரு கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் அப்படியே வந்து இது எரிய விட்டுறலாம். இப்படி வீட்டில் எத்தனை பேர்த்துக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் ரெடி பண்ணி எல்லாத்தையும் ஒரே மண்ணகலில் வேணால் நீங்கள் போட்டு ஏற்றி வச்சிடலாம். சரிங்களா? ஆனால் மிளகு வந்து தனித்தனியாக தான் கணக்கு எடுத்துக்கணும், பேப்பரும் தனித்தனியாக தான் யூஸ் பண்ணணும். ஆனால் எரிக்கும் போது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு எரிக்கலாம். கொஞ்சம் தள்ளி நின்று இது எரியறத வேடிக்கை பாருங்கள். இந்த மிளகு வெடிக்க வெடிக்க உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் வெடித்து செதற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை கொண்டு வாங்க. அதன் பிறகு இந்த வெடித்து இந்த சாம்பலெல்லாம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் எங்கேயாவது அப்படியே டஸ்ட்பினில் போட்டுட்டு அந்த விளக்கை கழுவிட்டு மற்ற பரிகாரங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது விளக்கு ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடாது, இது போல் எருக்கும் பரிகாரத்துக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் இல்லை, முகம் கை கால் கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த பரிகாரத்தை சரியாக மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே செய்கிற எல்லாருக்குமே நிச்சயம் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.